செய்ந்நன்றியறிதல் பாகம் 1, குறள் எண் 101. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. குறள் விளக்கம்: தாம் ஓர் உதவியும் முன்பு செய்யாமல் பிறர் தமக்கு அவ்வுதவியைச் செய்வாரேயானால் இந்த மண்ணுலகத்தையும் அந்த விண்ணுலகத்தையும் அவருக்குக் கைம்மாறாகக் கொடுத்தாலும் அது ஒருபோதும் ஈடாகாது. குறள் எண் 102. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. குறள் விளக்கம்: உற்ற காலத்தில் ஒருவன் நமக்கு செய்த உதவியானது சிறிதளவே ஆயினும் அதன் நன்மையையும் தன்மையையும் அறிந்துவிட்டால் இந்த உலகத்தை விட மிகப் பெரியதாகக் கருதுவர். குறள் எண் 103. பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. குறள் விளக்கம்: இன்ன பயன்தான் கிடைக்கும் என்று ஆராய்ந்து பார்க்காமல் ஒருவன் தான் செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்து பார்த்தால் அதன் நன்மையானது இந்த கடலை விடப் பெரியதாகும். குறள் எண் 104. தினைத்துணை நன்றி செயினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். குறள் விளக்கம்: ஒருவன் அவன் செய்த உதவியானது தினையைப் போன்று சிறிய அளவே ஆயினும் அதனுடைய பயனை ஆராய்கின்றவர் அதனை பனையைப் போன்று பனை மரத்தைப் போன்று பெரியதாக எண்ணி போற்றுவர். குறள் எண் 105. உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. குறள் விளக்கம்: கைம்மாறாகச் செய்யப்படும் உதவியானது முன்பு செய்த உதவியின் அளவைக் கொண்டு அமைவதில்லை. அதன் தன்மையானது உதவி செய்யப்பட்டவரின் பண்புக்கு ஏற்ப அதன் தன்மை அமைகிறது.